சபே பராத் அப்படின்ற ஒரு இரவு கொண்டாடப்படுது. இந்த இரவுல என்ன செய்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு நைட் பாத்தீங்க அப்படின்னா எல்லா பள்ளிவாசல்கள்லையும் நிறைய கலர் கலரா லைட் எரியும். இன்னைக்கு நைட்டு சிறப்பு தொழுகை மாதிரி சிறப்பு தொழுகை நடத்தப்படும். இன்னைக்கு வீடுகள்ல பத்தி கொளுத்துறது, யாசின் ஓதுறது, அப்புறம் வந்து கபர்ஸ்தானங்களை ஜியாரத் செய்யறது, அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய வழக்கங்கள் நடைபெறும். இதுல நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு, இது சரியானதா, இது தவறானதா, இது செய்யலாமா கூடாதா அப்படின்னு. ஏன்னா ஒரு டைப் ஆஃப் உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மார்க்க அறிஞர்கள் சொல்றதுதான், நம்மளா எதுவும் தெரிய போறது இல்ல. மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க. ஒரு சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம், இன்னைக்குதான் சிறப்பு மிக்க நாள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு குரூப் ஆஃப் உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாள் அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை, இப்படி ஒரு ஹதீஸ்கள்லாம் கிடையாது, இது கொண்டாடக்கூடாது, இதை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதை வந்து இந்த நாளுடைய அடிப்படை என்ன, இதை நிஜமாவே நம்ம வந்து நோன்பு வைக்கலாமா, தொழுகலாமா, இன்னைக்கு நான் இரவு தொழுகை வந்து சிறப்பா செய்யலாமா, வீடுகள்ல இந்த பத்தி கொளுத்துறது இந்த இதெல்லாமே வந்து நடத்தலாமா அப்படின்றத வந்து நம்ம இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். நடத்தலாமா, அப்படி நடத்தினா அதுக்கான சிறப்புகள் என்ன, நடத்தக்கூடாதா, ஏன் நடத்தக்கூடாது அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் டீட்டெயில்டா பார்க்கலாம். இப்போ இந்த சபே பராத் அப்படின்னு பொறுத்தவரை எங்க இருந்து உருவாச்சு அப்படின்றது தெரியணும்ல. எங்க இருந்து உருவாச்சு அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஷாபானுடைய மாதம், இந்த மாதத்துல ஷாபானுடைய மாதத்துல இருக்கோம்ல, அதுக்கு அடுத்து அப்படியே ரமதான் வரப்போகுது. இந்த ஷாபானுடைய பதினைந்தாம் தேதி, பதினைந்தாம் பிறையில வந்து அந்த நாளை வந்து சிறப்பு மிக்கதா சொல்லியிருக்காங்களா அப்படின்னா, ஹதீஸ்கள்ல இருக்கு. ஷாபானுடைய பதினஞ்சுல வந்து கணக்குகள்லாம் நம்மளுடைய வ-, வருட கணக்குகள் வந்து கொண்டு போகப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு சிறப்புமிக்க இரவு அப்படின்றதா இருக்கு. ஷாபானுடைய பதினஞ்சுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஹதீஸ் இருக்கு, இல்ல அப்படின்லாம் நம்ம மறுக்க முடியாது. பட் இந்த நாள்ல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த நாள் தான் அந்த சிறப்புமிக்க இரவா அப்படின்றது ஒரு சந்தேகமா இருக்கு. இந்த ஷாபானுடைய மாதமே ரொம்ப சிறப்புக்குரிய மாதம் தான். எதனால அப்படின்னா, அது ரமதானை வரவேற்கிறனால. ரமதான் வந்து வருடத்திலே ரொம்ப சிறப்புமிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் எஸ்பெஷலா லைலத்துல் கத்ர். அந்த லைலத்துல் கத்ர் நாள் அன்னைக்கு நம்ம வந்து தொழுதிருந்தோம் அப்படின்னா, நம்மளுடைய வ-, வாழ்நாள் முழுக்க எண்பத்தி மூணு வருட காலமா நம்மளோட வாழ்நாள் ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒரு நாளா அந்த லைலத்துல் கத்ர் இருக்கும். அதை நம்ம வந்து குர்ஆன் வசனத்துல நம்ம பார்க்க முடியும். ஆஹ் கத்ர் சூறால பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், இன்னா அஅதைனா லைல் இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்துல் கத்ர் வமா அதுராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரு மின் அல்ஃபி ஷஹர். ஆயிரம் மாதங்களை விட சிறப்புமிக்க நாள் அப்படின்றத வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனா அந்த நாள் இந்த ஷாபானுடைய பதினஞ்சுல இப்ப சொல்லப்படுற பராத் இரவு அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுல தவறான ஒரு புரிதல் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லைலத்துல் கத்ர் ரமதான்ல தான் வரும் அப்படின்றத தெல்ல தெளிவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அந்த லைலத்துல் கத்ர் வந்து ரமதானுடைய கடைசி பத்து நாட்கள்ல நீங்க தேடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ அந்த பத்து நாள்லயும் எந்த டே அப்படின்றது தெரியாது. அப்ப எப்படி நம்ம வந்து பராத் இரவுல தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியும்? சோ அது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த பராத் இரவு அப்படின்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்குதான் அல்லாஹ் வந்து ஏடுகள் எல்லாத்தையும் ஆஹ் நம்மளுடைய கணக்குகள், வருட கணக்குகள் எல்லாத்தையும் இன்னைக்கு தான் பார்க்குறான். ஸோ இன்னைக்கு நம்ம நோன்பு வச்சு தொழுது இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட பாவங்கள் எல்லாம் மன்னிப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஷாபான்லயும் சரி ரமதான்லயும் சரி லைலத்துல் கத்ர்ல நமக்கு வருட ஒரு ஒரு வருடத்துக்கான கணக்கு, நம்ம என்னென்ன நன்மைகள் செஞ்சோம், என்ன தீமை செஞ்சோம், எந்த வழியில எப்படி நடந்தோம் அப்படின்ற மொத்த வரலாறையும் நம்மளுடைய அந்த ஒரு வருஷத்துக்கான நோட் புக்கும் அந்த நாள்ல நமக்கு அல்லாஹ் கிட்ட அப்டேட் பண்ணப்படும். ஏன் அந்த அப்டேஷன்? நம்ம வந்து பிறக்கும் போதே நம்ம இப்படிதான் அப்படின்றது எல்லாத்தையுமே எழுதிட்டான்லாம். இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு கேள்வி கணக்கு உண்டு. ஆனா வருட வருட வருடம் நமக்கு அப்டேட் பண்ணப்படும். ஏன்னா அந்த வருடத்துல நம்ம வந்து ஒரு துவா செய்யறோம், அந்த வருடத்துல நம்ம அல்லாஹ் கிட்ட ரொம்ப நெருக்கமாகறோம் அப்படின்னா அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாத்துலயுமே அந்த வருடத்துடைய கணக்கை வச்சு அல்லாஹ் நமக்கு ஆஹ் நற்கூலியை வழங்குறான், நேரான பாதையில நம்மளை நடத்துறான், நம்மள பாவங்கள்ல இருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணவும் செய்யறான். ஸோ இப்போ நம்ம அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த நாள் ரொம்ப சிறப்புக்குரிய நாள் தான். ஆனா அது சபே பராத் இந்த இரவு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த வ- இந்த ஷாபானுடைய பதினஞ்சுல அல்லாஹ் க என்னுடைய கணக்குல பார்க்கிறான். அப்படி அல்லாஹ் கணக்குல பார்க்கும்போது நான் நோன்போட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஷாபானுடைய ஒரு மாதம் முழுக்க நோன்பு வச்சதாகவும் சில அறிவிப்புகள் வந்திருக்கு. அப்போ இந்த மாசம் சிறப்புக்குரியதா அப்படின்னா நிச்சயமா சிறப்புக்குரியது. இந்த மாசத்துல திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்ம அதிக அதிகமா நோன்பு நோக்கலாம், அதிக அதிகமா தொழுகலாம். ஏன்னா ரமதான் இதை விட சிறப்புக்குரிய ஒரு மாதமா வ- வந்திருக்கு. எந்த அளவு சிறப்புக்குரியது? சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படும், நரகத்துடைய வாசல்கள் மூடப்படும், ஷைத்தான்கள் கட்டப்படும். எவ்வளவு சிறப்புக்குரிய அந்த மாதம். நம்ம வந்து சாதாரண ஒரு மாசமா நினைச்சிட்டு இருக்கோம், அதுல நோன்பு நோக்கணும் அப்படின்னு கஷ்டமான ஒரு டேயா தான் நம்ம ஃபீல் பண்றோமே தவிர அதோடைய சிறப்பு நமக்கு தெரியறது இல்ல. அது ஒரு நைட்டு ஆயிரம் மாசத்தை விட சிறந்தது அப்படின்னா அந்த மாதம் முழுக்க, அந்த ரமதான் முழுக்க நம்ம நோன்பு நோக்க, அதுல வந்து நம்ம குர்ஆன் படிக்கும்போது ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, அதை விட அதிகமான நன்மைகள் கொடுக்குற அவ்வளோ சிறப்புக்குரிய மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த ஷாபான் இதுவும் சிறந்த மாதம் தான். ரமதானை ர- ஷாபானை விட ரமதான் இன்னும் சிறந்தது. ஸோ இந்த மாசம் முழுக்க நம்ம நோன்பு நோக்கலாம், இரவு தொழுகை தொழுகலாம். ஆனா பர்டிகுலரா இந்த ஒரு டேல நம்ம நோன்பு நோக்கிறதும் சரி, ஆஹ் ஆஹ் இரவு தொழுகை தொழுகிறதும் சரி, ஆனா அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள், இந்த யாசின் யாசின் ஓதுறது, கத்தம் முடிக்கிறது, அதுக்கப்புறம் ஆஹ் தர்காக்கு போறது, ஆஹ் ஜியாரத் பண்றது, கபர்களை ஜியாரத் பண்றது, வீடுகள்ல அந்த சாம்பிராணி போட்டு அந்த ஒரு வழக்கம்லாம் எங்க இருந்து வந்தது அப்படின்றது தெரியல. எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கபர்களையும் ஜியாரத் செய்யல. இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கபரையே வந்து மத்த சஹாபாக்கள் ஜியா- ஜியாரத் செஞ்சாங்களா அப்படின்னா கண்டிப்பா ஜியாரத் செய்யல. ஜியாரத் செய்யறது அப்படின்னா என்ன அப்படின்னா போய் பாக்குறேன் அப்படின்னா இன்னைக்கும் நம்ம வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கபரையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உடைய கபரையும் இந்த கபரை நம்ம போய் பாக்குறோம், அவங்க இங்க அடக்கப்பட்டாங்க அப்படின்ற ஒரு இதுக்காக. ஆனா அவங்க கிட்ட நம்ம துவா செய்வோமா? எங்களுக்காக அல்லாஹ் கிட்ட நீங்க பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு நம்ம கேட்போமா?
அப்படி கையை ஏந்தி நம்ம அந்த இடத்துல து- துவா செய்வோமா? கண்டிப்பா செய்ய மாட்டோம். அவங்களுக்காக அங்க பத்தி போட்டு வைக்கிறோமா? அங்க தேங்காவை எடுத்துட்டு போறது அந்த மாதிரி வடை வழிமுறை ஏதாவது இருக்கா? எந்த ஒரு வழிமுறையும் இல்லை. கபரை ஜியாரத் செய்யறது அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க கபர்களை ஜியாரத் செய்யுங்க. எதுக்காக அப்படின்னா அது மரணத்தோட எண்ணத்தை அதிகப்படுத்தும். என்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ கபர்ல இருக்காங்க. எவ்வளோ உலகத்திலேயே சிறந்த மனிதர், இந்த உலகத்துக்கே தூதரா இருந்தவங்க இப்போ கபர்ல இருக்காங்க. இவங்க நாளைக்கு மறுமையில எழுப்பப்படுவாங்க. அவங்க அ- அ- அப்படி சிறந்த மனிதருக்கே மரணம் ஒண்ணு இருக்கு. அப்ப எனக்கும் மரணம் இருக்கு. இப்ப ஒவ்வொரு கபரை பார்க்கும்போதும் இது இந்த ஞாபகத்துக்காக தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வந்து கபரை ஜியாரத் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதுவும் பெண்களுக்கு கிடையாது. அப்போ அந்த கபர்கிட்ட போயிட்டு அங்க நல்லா மனிதர்கள் அடக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நான் துவா செஞ்சு உங்களோட பொருட்டா எனக்கு வந்து இந்த இது இது அல்லாஹ் கிட்ட கேட்டு கொடுங்க. அவங்களே கபர்ல தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லிட்டு அவங்க நன்மையான நல்ல மனிதர்களா இருந்தா ரொம்ப அழகான ஒரு உறக்கத்தை, புது மாப்பிள்ளை உறங்குற மாதிரி ஒரு உறக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்காங்க. இல்ல அவங்க வந்து அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு மன் ரப்புக மதீனுக்க மன் நபியுக்க அப்படின்ற கொஸ்டின்ஸ்க்கு பதில் சொல்ல அப்படின்னா அங்கேயே அவங்களுக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இப்ப இவங்க நம்மளோட துவாவுக்கு எப் நம்ம கேட்கிறதா அவங்க எப்படி கேட்பாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரி, அப்படியே நான் அவங்க வந்து கேட்கறாங்க அப்படின்னாலும் அல்லாஹ் முன்னாடி யார் பரிந்துரை செய்ய முடியும்? நாளைக்கு மறுமை நாளை பத்தி சொல்லல, எந்த ஒரு ஆன்மாவும் மற்றொரு ஆன்மாவுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றான். தாய் பிள்ளைய பார்த்து ஓடும், இப்ப தன்னோட தந்தை பிள்ளைய பார்த்து ஓடுவாங்க, ஆஹ் அந்த அளவுக்கு தன்னோட கணவன் மனைவியும் ஓடுவாங்க. எங்க நம்மளோட நன்மையில பங்கு கேட்டுருவாங்களோ அப்படின்னு அந்த அளவு இருக்கக்கூடிய அந்த மறுமை நாள்ல நமக்காக யார் பரிந்துரை சொல்லி செய்வோம்? சோ நம்மள அல்லாஹ் வந்து சொல்றான், நீங்க என் கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். ஃபைன்னி கரீப், அல்லாஹ் வந்து ரொம்ப நெருக்கத்துல இருக்கான். எந்த அளவு நெருக்கத்துல இருக்கான்? பிடரி நரம்ப விட நெருக்கத்துல இருக்கான். சோ நீங்க என்கிட்ட கேளுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது நடுவுல எதுக்கு மீடியேஷனை நம்மளே உருவாக்கணும்? அந்த ஒரு மீடியேஷன் நமக்கு தேவையில்லை. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு மீடியேஷனையும் வச்சில்ல. அதே மாதிரி நம்மளோட சஹாபாக்கள் யாராக இருந்தாலும் ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரை எந்த ஒரு விதத்திலையும் அலங்குபடுத்தல. ஆஹ் அங்க வந்து ஜியாரத் செஞ்சு அவங்க கிட்ட போய் அழுது கேட்டு அது செய்யல. அதே மாதிரி பெரிய பெரிய சஹாபாக்கள், அதுக்கடுத்து வந்த சஹாபாக்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவங்க, நெருக்கமாக இருந்தவங்க, சொர்க்கத்துக்கு அறிவிக்கப்பட்டவங்க, அப்படி இவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டவங்க கு- கிட்ட கூட யாரும் வந்து கேட்கல. ஏன்னா அப்படி கேட்கறது நம்மளுடைய ஈமானில வந்து அஹ், பலவீனத்தை வெளிப்படுத்தும். ஏன்னா ஈமான் அப்படின்னாலே அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் கேட்கறது. அதுல நான் மத்தவங்க யார்கிட்ட கேட்கறேன் அப்படின்னா அது வந்து ஈமானுடைய பலவீனம். நான் அல்லாஹ்வை தவிர வேற யார்கிட்டயும் உதவி தேடக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய சட்டம். அல்லாஹ்வை வணங்குறேன் அப்படின்னா வணக்கமும் உதவி தேடுதலும் ஒரே தான். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த உலகத்துல வேற யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்போம். இப்போ வந்து நம்ம கிட்ட ஒரு மணி ப்ராப்ளம் இருக்கு, அப்போ ஒரு ஒருத்தவங்க கிட்ட ஹெல்ப் கேட்க கூடாதா அப்படின்னா அந்த அந்த கேட்கறது வந்து என்னுடைய உள்ளம் எப்படி இருக்குன்னா, அல்லாஹ் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும், இவங்க மூலமா அல்லாஹ் எனக்கு ஏற்படுத்தி தருவான் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கணுமே தவிர, அதையும் இந்த உலகத்துல அல்லாஹ் காட்டி தந்தனால. ஆனா கபர்ல இருக்கவங்க மூலமா நமக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்காது அப்படின்றத கிளியரா புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். சோ அப்போ இந்த ஒரு வழிமுறையே இஸ்லாத்துல இல்ல, அது இஸ்லாத்துக்கு புறம்பா இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள இஸ்லாத்துக்குள்ள இருந்துட்டே இது இஸ்லாத்துடைய வழிமுறைன்னு சொல்லி அதை பிரம்மாண்டமா நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடாது. இந்த ஒரு புரிதலை நமக்கு அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்தி தரட்டும். அது இல்லாம இந்த இரவுல நோன்பு நோற்கலாமா கூடாதா, இந்த இரவுல இரவு தொழுகை தொழுகலாமா கூடாதா அப்படின்ற ஒரு கொஸ்டின். இந்த இரவுல ஸ்பெஷலா இந்த இரவுக்கு ஆஹ் ஸ்பெஷல் தன்மை இருக்கு, ஆஹ் இந்த இரவுல வந்து அல்லாஹ் என்னுடைய கேள்வி கணக்கை வந்து எடுத்துட்டு போவான் அப்படின்னு நினைச்சு நான் வந்து செய்யலாமா அப்படின்னா அதுதான் கூடாது. ஏன்னா இந்த சாபா சாபான் மாதம் முழுக்க நம்ம வந்து நோன்பு வைக்கலாம். இந்த இரவு வியாழக்கிழமை வருது, ஸோ வியாழன் நான் நோன்பு இருக்கலாமா? தாராளமா நோன்பு இருக்கலாம். ஆனா சபை பராத்துக்காக மட்டும் நான் நோன்பு நோக்கேன் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா என்னோட என்ன இன்டென்ஷன் இருக்கோ அந்த இன்டென்ஷனுக்காக தான் கூலி. ஏன் அப்படி செய்யக்கூடாது, ஏன் வந்து அப்படி நினைக்க கூடாது அப்படின்னா, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எதை காட்டி தந்தாங்களோ அது மட்டும்தான் மார்க்கம். Not even அதுக்கு அடுத்து வந்து உமர் ரலியல்லாஹு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாலும் சரி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்லியிருந்தாலும் சரி, உஸ்மான் ரலியல்லாஹு சொல்லியிருந்தாலும் சரி, அலி அலி ரலியல்லாஹு சொல்லியிருந்தாலும், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கமானவங்க இல்லையா, அவங்க சொன்னா கூட அது கூட மார்க்கம் கிடையாது. ஆனா அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் என்ன சொல்லி காமிச்சாங்களோ அது மட்டும்தான் மார்க்கம். அல்லாஹ் வந்து குர்ஆன்ல வசனத்தை சொல்றான், ஆஹ் அல் யௌம அக்மம்து லகும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லகுமுல் இஸ்லாமு தீனா அப்படின்னு சொல்றான். இதுதான் வந்து கடைசியாக இறக்கப்பட்ட வசனம் அப்படின்னு தஃசீர் ஆசிரியர்கள் கிட்ட ஒரு கருத்து இருக்கு. என்ன இந்த வசனத்துல சொல்றான் அப்படின்னா, இந்த நாள்ல உங்களுக்கு இந்த மார்க்கத்தை நான் பூர்த்தியாக்கிட்டேன், இந்த இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். சோ அப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் என்ன சொல்லி காமிச்சாங்களோ அது மட்டும்தான் மார்க்கம். அப்போ அதை மட்டும் தான் நம்ம பின்பற்றணும் இன்ஷா அல்லாஹ். சோ அப்போ அந்த அதுல வந்து நான் புதுசா ஏதாவது ஒண்ணு உருவாக்குறேன் அப்படின்னா அது பித்தா அப்படின்னு சொல்றோம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமணம் முடிங்க, அது நான் என்னோட வழிமுறை அப்படின்னு சொல்றேன். இப்போ நாளைக்கு வந்து ஒருத்தவங்க இல்ல நான் திருமணம்லாம் முடிக்க மாட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் இஸ்லாத்துக்காக இருக்க போறேன் அப்படின்னா அது ஒரு மாற்று மாற்று வழிமுறை. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த தொழுகை இந்த நேரத்துல இவ்வளவுதான் தொழுகணும் அப்படின்னு வரையறை கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்தான தொழுகைகளை எடுத்துக்கலாம். ஃபர்தான தொழுகையில எந்த ஒரு மாற்றமாவது வருமா அப்படின்னா எந்த மாற்றமும் ஏற்படுத்த முடியாது, எந்த ஒரு மனிதராலையும் ஏற்படுத்த முடியாது. அதே மாதிரி சுன்னத்தான விஷயங்கள்லையும் இதை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையறுத்து நமக்கு செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு கைடன்ஸை கொடுத்திருக்கான். அந்த குர்ஆனுடைய வாழ்க்கை வா- வாழ்ந்த விதமாக, ஏன்னா எனக்கு வந்து வாழ்ந்து காமிச்சாதான், சொல்றது ஈஸிப்பா செய்யறது தான் கஷ்டம் அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிடுவோம்ல. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காமிச்சிருக்காங்க நமக்கு இப்படிதான் வாழணும் அப்படின்னு. அதுல எந்த ஒரு முறையும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்றோம் அப்படின்னா அது வித்தா.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, தொலாலா, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் யோசிச்சு பாருங்களேன், நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், இஸ்லாத்துல இருக்கேன், அல்லாஹ்வை மட்டும் வணங்குறேன், ஆஹ் இதெல்லாம் எதுக்காக பண்றேன்? சொர்க்கத்துக்கு போறதுக்காக மட்டும்தான் பண்றேன். அப்படி நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு ஒரு தப்பான வேலையை செஞ்சுட்டே இருந்தா, இப்போ நமக்கு ஒரு ஆஃபீஸ்ல ஒரு ஒர்க்கு கொடுக்குறாங்க, அந்த ஒர்க்கை நான் கொடு கொடுத்தது போது அந்த ஒர்க்கை செஞ்சாதான் எனக்கு சேலரி கொடுப்பாங்க. நான் அதிக பிரசங்கித்தனமா போயிட்டு வேற எனக்கு கொடுக்காத ஒர்க்கெல்லாம் வந்து நான் இழுத்து போட்டு செய்றேன். எனக்கு என்னன்னா, நான் நல்லா வேலை செஞ்சா நல்லா சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு நான் செய்றேன் அப்படின்னா, அந்த ஓனர் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் கொடுத்த வேலையை நீ செஞ்சியா, அதை விட்டுட்டு எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்ச, உன்னை யார் செய்ய சொன்னா அப்படின்னு கேட்பாங்க தானே. அது மாதிரிதான் அல்லாஹ் வந்து ஒரு ஒரு விஷயத்த வரையறுத்திருக்கான் நமக்கு. இதுதான் இஸ்லாம்னு சொல்றான், இந்த மார்க்கத்தை தான் நான் தேர்ந்தெடுத்தேன்னு சொல்றான், அதை நான் பூர்த்தியாக்கிட்டேன், இது மேல கூட்டுறதுக்கோ குறைக்கிறதுக்கோ ஒண்ணுமே இல்லை, கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப நான் கூட்டினேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த இடத்துல? அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்படலை அப்படின்றதா தான் வரும். அப்போ ஆஹ் அதே மாதிரி நம்ம வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை மீறுறோம் அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன கான்சிக்வன்சஸ், என்ன விளைவு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு மட்டும்தான் கட்டுப்படுறோம் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன காட்டி தந்தாங்களோ அந்த வழிமுறையை தான் பின்பற்றணும். இப்போ பராத், சபே பராத் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பராத் இரவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்களா செய்யல அப்படின்றதுல ஒரு சின்ன ஒரு குழப்பத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்திருக்கான். என்ன அப்படின்னா, சஹீஹான ஹதீஸ்களும் லைஃபான ஹதீஸ்களும் நம்ம பார்க்க முடியுது. ஆனா அதுலயும் அல்லாஹ் வந்து நமக்கு தெள்ள தெளிவா கொடுத்துருக்கா, இந்த சஹீஹான ஹதீஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையில சஹீஹா எது இருக்கோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணா போதுமானது.
என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்?
லைஃபா இருக்கு, பலவீனமா இருக்கு, அதை விட்டு விடுறது சிறந்தது.
அவங்க தனியாக ஒரு இது பண்ணுவாங்க.
ஏன்னா அதையும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எது சந்தேகமா இருக்கோ அதை விட்டுருங்க.
நான் பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு இது தப்புன்னு தெரியுதா அப்ப அதை விட்டுருங்க.
கையாலே போகணும்.
இது சரியா இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா அப்ப அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க.
கையாலே போதுமா இல்லை அவங்க ஏதாவது?
அப்போ சில துவைஃபான ரெண்டு மூணு பலவீனமான ஹதீஸ்களை வச்சு ஒரு நாளை எப்படி சிறந்த நாளாக்க முடியும்?
ம். சரி சரி சரிங்க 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 சரி.
அந்த நாளுக்கு சிறப்பு தன்மை எப்படி கொடுக்க முடியும்?
நான் நான் கேட்டு பார்க்குறேன்.
இஸ்லாத்துல ரெண்டே ரெண்டு பெருநாட்கள் தான், ஈதுல் அழ்தா, ஈதுல் ஆஹ் ஃபித்ர்.
சரி.
ஸோ இந்த ரெண்டு நாட்களை தவிர வேற எந்த நாளும் நான் எப்படி சிறப்பாக்க முடியும்? அதுவும் இந்த மாசம் ரமதான் முழுக்க சிறப்பு மிக்க மாசம், அதுல ஃபுல்லா நம்ம நன்மையை தேட போறோம். அப்போ எக்ஸ்ட்ராவா புதுசா இஸ்லாத்துல நான் எதையும் உருவாக்க கூடாது அப்படின்றதுல கிளியரா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த சபே பராத் அப்படின்றதா இருக்கட்டும், பராத் இரவு அப்படின்றதா இருக்கட்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல, அதனால நான் செய்யக்கூடாது. சஹாபாக்கள் செய்யல, அதனால செய்யக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் இருந்தவங்க புதுசா உருவாக்கியிருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுடைய ஆஹ் வழிபாடா இருக்குமே தவிர, நம்மளுக்கான வ- வழிமுறை என்ன அப்படின்னா, நம்மளோட பேரண்ட்ஸ் செய்றாங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் செய்றாங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் செய்றாங்க அப்படின்னு உங்களோட முன்னோர்களோட வழியை பின்பற்றாதீங்க அப்படின்றத கிளியரா அல்லாஹ் சொல்லியிருக்கான். அல்லாஹ் என்ன சொல்லி கொடுத்தானோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்களோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி செய்யறோம் அப்படின்னா இந்த நாளை நம்ம வந்து அந்த ஒரு ரொம்ப சிறப்பு மிக்க நாளா, இந்த நாள்ல எல்லாமே மாறிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம வச்சிருக்க கூடாது. அப்படி எண்ணம் வச்சிருந்தாலே அது வந்து அல்லாஹுடைய ஈமான்ல பலவீனத்தை குறிக்கும். ஸோ அப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் ரமதானுக்கு தயாராகும். இந்த மாசம் முழுக்க நம்ம நோன்பு வைக்கலாம். முழுக்கனா ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லை, நம்ம மண்டேவும் தேர்ஸ்டேவும் நோன்பு நோற்போம்ல, அந்த மாதிரி நம்ம நோன்பு அதிக அதிகமாக நோன்பு நோக்கலாம். அதிகமான தொழுகையில ஈடுபடலாம், இபாதத்துல ஈடுபடலாம், ஆஹ் தஹஜ்ஜத் தொழுகலாம். நன்மைகள் நமக்கு அதிகரிக்கும் இன்ஷா அல்லாஹ். ரமதானுக்கு தயாராகிறோம் அப்படின்னா இப்போ உடனே உடனே அப்படியே தயாராகணும் அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனாலதான் இந்த மாசத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நமக்கு பழக்கி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு மாசம் முழுக்க நோன்பு வைக்க போறோம் அப்படின்னா இந்த இந்த மாசத்துல அந்த திங்களும் வியாழனும் மாற்றி மாற்றி நம்ம நோன்பு வைக்கும் போது நமக்கும் அடாப்ட் ஆகும் இன்ஷா அல்லாஹ்.
ஆ வணக்கம் சார், வணக்கம் சார். என்ன சார் வண்டி கிளம்புங்களா?
நம்ம உடனே இஸ்லாமிக்கா ரொம்ப இபாதத்தை அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையிறதுக்கு முன்னாடி இந்த மாசம் நமக்கு ப்ரிப்பரேஷன் மாதிரி.
லொக்கேஷன் போடுறேன் உங்களுக்கு. ஸ்ரீ சிட்டி தான் சார் லொக்கேஷன்.
ஸோ ஒவ்வொரு நோன்பு நோக்கும் போதும் அல்லாஹ் கூட இன்னும் நெருக்கமாகும், இன்னும் ஒவ்வொரு தஹஜ்ஜத் தொழுகும் போதும் இன்னும் அல்லாஹ் கூட நெருக்கமாகும்.
ஸ்ரீ ஸ்ரீ சிட்டின்னு நம்ம படாவுக்கு முன்னாடி இருக்குல்ல, கும்மிடிப்பூண்டியை தாண்டி கும்மிடிப்பூண்டி தாண்டினோடனே கும்மிடிப்பூண்டி தாண்டினோடனே ஸ்ரீ சிட்டின்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்லுவாங்க.
ஸோ இன்ஷா அல்லாஹ் அந்த நெருக்கம் இந்த ரமதான்லேயும் முழுக்க முழுக்க தொடரணும் அப்படின்னு நியத் வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் செய்வோம். ஸோ அப்போ இந்த நாளுக்கான சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா இந்த நாள் அப்படின்றது ஒன்னே ரசூலுல்லாஹ் அறிவிக்கலே எப்படி அதுக்கான சிறப்புகள் இருக்க முடியும்?
பெரிய இண்டஸ்ட்ரியல் ஏரியா.
அப்ப இந்த ஜியா கபர்களை ஜியாரத் செய்யறது ஆஹ் எந்த நோக்கத்துக்காக அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா அங்க போய் பத்தி கொளுத்துறது, அவங்க கிட்ட உதவி தேடுறது, அவங்க கிட்ட கையேந்துறது, இதெல்லாம் ஷிர்க், இணை வைத்தல்.
சரி, மெயின் ரோட்டு மெயின் பா சார் படகர் பாபுக்கு அந்த ஆழியார் ஆழியார் பாபு
அல்லாஹுக்கு இணையா இன்னொருத்தவங்க கிட்ட நம்ம உதவி தேடுறோம் அப்படின்னு அர்த்தம்.
டச் பண்ணலாம் கண்டிப்பாக.
அப்ப அல்லாஹுக்கு இணையா யாரையும் நம்ம வந்து இணை வைக்க கூடாது.
பண்ணி போடுங்க. ம்
அல்லாஹுக்கு இணையா யாரும் உதவி செய்ய முடியாது நமக்கு, அல்லாஹ் மட்டும்தான் உதவி செய்ய முடியும்.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கொள்கையும் நம்ம அதை அதை விட்டுட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் வெளியே வரோம்.
ஆமாம், ஸ்ரீ சிட்டி. சரி.
எப்போ வந்து இஸ்லாம் அப்படின்னு ஒரு உள்ள வருதோ அது வந்து நூறு மாதிரி. அல்லாஹ் வந்து இஸ்லாத்தை சொல்லும் போது நூறுன்னு சொல்றான். அந்த நூறு ஒரு வெளிச்சம் வரும்போது இருள் ஓடி போயிடும். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா போற அப்படின்லாம் போகாது. ஒரு லைட் வருது அப்படின்னா அந்த சடனா அந்த இருள் மறை மறைஞ்சிரும். அது மாதிரி இஸ்லாம் வரும்போது, இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டப்படும் போது, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உடைய விஷயங்கள் நமக்குள்ள வரும்போது அந்த இருள் முழுக்க மறைஞ்சிரும். நம்ம இதுவரை பின்பற்றி இருந்தோம் அப்படின்னா இது தவறான வழின்னு தெரிஞ்சா உடனே மாறிடணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த ஒரு மாற்றத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தரட்டும். இந்த மாசம் முழுக்க ரமதானுக்கு தயாராகும். ரமதான் இன்னும் அதிகமா நம்ம நல்ல விதத்துல ரீச் பண்ணி இன்னும் நன்மைகள் அதிகமா சம்பாதிச்சு அந்த லைலத்துல் கதிரை அடைஞ்சு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைவ் ஓடிச்சிருந்தா அதனால.